வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கோவிலில் இருந்து சுந்தரமும் காவியாவும் வீட்டிற்கு திரும்பி வந்தார்கள். லக்ஷ்மி, என்னம்மா காவியா, கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா? சமந்தி, நீங்க பேசிட்டு இருங்க, நான் சாப்பாடு ரெடி பண்றேன், சாப்பிடலாம் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றாள் லக்ஷ்மி. நடராஜனிடம் வந்து அமர்ந்தார் சுந்தரம். சம்மந்தி, நான் இங்கே பக்கத்தில் ஒரு வேலையாக தான் வந்தேன். இப்போ நான் சாப்பிட்டு கிளம்புறேன். நீங்கள் நாளை கழிச்சு காவியாவை திரும்பி அனுப்பி வச்சிருங்க. அவள் இல்லாமல் வீடே கலகலப்பாக இல்லை. நான் என் பையன்கிட்ட பேசிக்கிறேன். அவளை தனியாக விட்டுட்டு போனால் அவள் கவலைப்படுவாள்னு சொல்லி தான் இங்கே அனுப்பிவிட்டா. ஆனால் காவியா இங்கே வந்ததுக்கப்புறமா எங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் நீங்கள் காவியாவை அனுப்பி வச்சிருங்க சம்மந்தி. இப்போ நான் கையோடு கூட்டிகிட்டு போனால் உங்களுக்கு ஒரு மாதிரி ஆகிடும். அதனால தான் நான் முன்னாடி போகிறேன், அவளை பின்னாடி அனுப்பி வச்சிடுங்க என்றார் சுந்தரம். சரிங்க சம்மந்தி, என் பொண்ணு எங்கள் கூட இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்தான். அவள் வந்ததுக்கு அப்புறம்தான் எங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்துச்சு. நான் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதுனால வீட்டிலேயே இருக்கேன். என் மூஞ்சிய லக்ஷ்மியும் லக்ஷ்மி முகத்தை நானும் மாறி மாறி பார்த்துக்கிட்டே இருந்தோம். என் பொண்ணு வந்ததுக்கு அப்புறம்தான் கொஞ்சம் பேசி சிரிக்க என் மனசுக்கு நல்ல சந்தோஷமாக இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் பொண்ணை நம்ம கூடவே வச்சுக்கணும்னு ஆசைப்படக்கூடாது இல்லை சம்மந்தி. அவள் அங்கே இருப்பது தான் எங்களுக்கு இன்னும் அதிக சந்தோஷம். கண்டிப்பாக அனுப்பி வைக்கிறேன் சம்மந்தி, ரெண்டு நாளில் அனுப்பி வச்சிடறேன் என்றார் நடராஜன். காவ்யா, காவ்யா, இங்கே ஒரு நிமிஷம் வாமா என்றாள் லக்ஷ்மி. என்னம்மா, இதோ வரேன் என்று கூறிக்கொண்டே உள்ளே சென்றாள் காவ்யா. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுமா, இதெல்லாம் எடுத்துக்கொண்டு போய் அங்கே வைமா, மாமாவை உட்கார வச்சு சாப்பாடு பரிமாறு என்றாள் லக்ஷ்மி. காவ்யா நடராஜனுக்கும் சுந்தரத்திற்கும் சாப்பாடு பரிமாறினாள். என்னம்மா காவ்யா, உங்க மாமா உன்னை அனுப்பி வைக்க சொல்றாரு, நீ என்னம்மா சொல்ற? அப்பா அம்மா விட்டு போறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க போல என்றார் கிண்டலாக நடராஜன். அப்படியெல்லாம் இல்லப்பா, மாமா கூப்பிட்டாங்க, சரி வரேன்னு சொல்லிட்டேன் என்றாள் காவ்யா. சும்மா சொன்னேம்மா, போயிட்டு வா. பாவம் உங்க அத்தை, அவங்க மட்டும் தனியாக தான் இங்கே வேலை செய்வாங்க. நீ போனால் அவங்களுக்கு கூட மாட ஒத்தாசையாக இருக்கும். மாப்பிள்ளைகிட்டேயும் ஒரு வார்த்தை சொல்லிடுமா, இல்லைனா அவர் தப்பாக நினச்சிக்க போறாரு என்றார் நடராஜன். அதெல்லாம் எதுவும் நினச்சிக்க மாட்டார்ப்பா, ஆனாலும் நான் ஒரு வார்த்தை சொல்லிட்டு தான் கிளம்புவேன். நீங்கள் கவலையாக இருக்கீங்களாப்பா நான் போறேன்னு என்றாள் காவ்யா. இல்லைம்மா காவ்யா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. பொண்ணுங்களை கட்டி கொடுத்துட்டா அதெல்லாம் எதிர்பார்க்கலாமா? போன இடத்துல நீங்கள் வாழ்வது தான் எங்களுக்கு பெருமை, சந்தோஷம் எல்லாமே. நீயும் போன இடத்துல சீரோடும் சிறப்போடும் அவங்க மனம் கோணாமல் நடந்துக்கணுமா. நம்ம வீட்டில் நாங்கள் எப்படியோ அப்படித்தான் அவங்களும் உன்னை பெற்றவங்க மாதிரி நினச்சி நீ அவங்களுக்கு ஒரு மகளாக வாழணுமா. நீ அங்கே போய் பெருமை சேர்க்குற மாதிரி நடந்துக்கிட்டா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா காவ்யா என்றார் நடராஜன். சரிப்பா, கண்டிப்பா என்றாள் காவ்யா.
அதெல்லாம் என் மருமக சொக்க தங்க சம்மந்தி, ஒரு குறையும் சொல்ல முடியாது. காவியா மருமகளா வர்றதுக்கு நாங்கள் தான் கொடுத்து வச்சிருக்கணும். அப்படி ஒரு பொண்ணு, அமைதியான பொண்ணு, இருக்கிற இடமே தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்கா. இது போதும் சம்மந்தி, பெத்தவங்களுக்கு இதை விட வேற என்ன சந்தோஷம் இருக்க முடியும்? நானும் லக்ஷ்மியும் இங்கே நிம்மதியாக இருக்கோன்னா அதுக்கு நீங்களும் ஒரு காரணம் சம்மந்தி. என்னை விட என் பொண்ணை நீங்கள் ரொம்ப நல்லாவே பார்த்துக்கிறீங்க. மாப்பிள்ளை சொல்லவே வேண்டாம், அவன் மேலே உசுரையே வச்சிருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் தான் உங்கள் சம்மந்தம் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கோம் சம்மந்தி என்றார் நடராஜன். சரி சரி, இப்போ சாப்பிடுங்க சம்மந்தி, மாற்றி மாற்றி நம்ம ரெண்டு பேரும் புகழ்ந்துக்கிட்டு சாப்பாடு ஆறி போயிடுச்சு என்று சிரித்தார் சுந்தரம். ஒரு வழியாக சாப்பிட்டு முடித்து விட்டார்கள். அப்புறம் சம்மந்தி, நான் கிளம்புறேன், சொன்னது ஞாபகம் இருக்கட்டும், என் மருமகளை அனுப்பி வச்சிருங்க என்று சொல்லி கொண்டிருந்தார் சுந்தரம். மாமா, ஏன் மாமா சாப்பிட்டு இப்போ உடனே கிளம்பணுமா? கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்து அப்புறமா கிளம்பி போகலாமே என்றாள் காவ்யா. நடராஜனும் லக்ஷ்மியும் அதையே தான் சொன்னார்கள். இல்லை இல்லைம்மா காவ்யா, எனக்கு பார்க்க வேண்டிய வேலை இனிமே தான் நிறைய இருக்குது. அதனால் நான் போய் என் வேலையெல்லாம் முடிச்சு வைக்கிறேன். நீ வரும்போது எந்த வேலையும் இருக்கக்கூடாது என்று சொன்னார் அவர். நடராஜனுக்கும் லக்ஷ்மிக்கும் அவர் எதை பற்றி பேசுகிறார் என்று புரியவில்லை. ஆனால் காவ்யாவிற்கு நன்றாக புரிந்தது. சுந்தரம் கிளம்பிவிட்டார். காவ்யாவும் அவளது அம்மாவும் அப்பாவும் அவரை வழி அனுப்பி வைத்தார்கள். காவ்யா, உன் மாமனார் தங்கமான மனுஷனா இருக்காருமா, உன்னை அவர் பொண்ணு மாதிரி நினைக்கிறார். ஆனா உங்க மாமியார் தான் கொஞ்சம் உங்ககிட்ட முன்ன பின்ன நடந்துக்குவாங்க இல்ல காவ்யா என்றாள் லக்ஷ்மி. ஏ லக்ஷ்மி, பொண்ணுங்கன்னா கொண்டை போடுறதும் மாமியார்னா சண்டை போடுறதும் எல்லார் வாழ்க்கையிலையும் உள்ளது தானே. இதை என்ன புதுசா போய் நீ காவியாட்ட கேட்டுட்டு இருக்க என்றார் நடராஜன். காவியாவும் லக்ஷ்மியும் சிரித்தார்கள். ஏன்பா உங்களுக்கு இப்படியெல்லாம் கூட பேச வருமா என்றாள் காவ்யா. காவ்யா, அப்பா என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்பெல்லாம் இதை விட ஜாலியாக பேசுவார், சந்தோஷமா இருக்கும். அவர் பேசும்போது அந்த இடமே கலகலப்பாக இருக்கும். நீ வளர வளர தான் தொழிலும் வளர்ந்துச்சு. தொழில் வளர வளர அப்பாவோட பேச்சு குறைஞ்சு போச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றுதான் காவியா மனது விட்டு சிரித்தாள். அதற்கு காரணம் அவள் மாதவனை பார்க்க போகிறாள் என்ற எண்ணம்தான். சரிம்மா காவ்யா, நீ போய் கொஞ்ச நேரம் தூங்கு, தூங்கி எழுந்து உன் துணிகளை எல்லாம் எடுத்து வச்சுக்கோமா, ஊருக்கு கிளம்பணும்ல என்று சொன்னாள் லக்ஷ்மி. சரிம்மா என்று தனது அறைக்குள் சென்றாள் காவ்யா. கண்ணாடி முன் நின்று தன்னை பார்த்து கொண்டிருந்தாள். அப்போது சுந்தரம் அவளிடம் சொன்ன வார்த்தைகள் அவளுக்கு ஞாபகம் வந்தது. அம்மா காவ்யா, உன் நடை, உடை, பேச்சு, உன்னோட கூச்சம், இது எல்லாத்தையும் நீ மாத்திக்கணுமா. என் பையன் மேல உனக்கு அதிக காதல் இருந்துச்சு, ஆனா அதை நீ வெளிப்படுத்திக்கிட்ட மாதிரி தெரியல. ஆனா இப்போ உன் மொத்த காதலையும் என் பையன்கிட்ட நீ வெளிப்படுத்தணுமா? அப்படி வெளிக்காட்டினாதான் அவன் மனசை நம்மளால மாற்ற முடியும். அவன் முன்னாடி போய் நின்றுக்கிட்டு பயந்துக்கிட்டு வெக்கப்பட்டு பேச கூச்சப்பட்டுக்கெல்லாம் நிற்கக்கூடாது. அவன் எதிர்பார்க்காத காவியாவா, புது காவியாவா அவன் முன்னாடி போய் நிற்கணும். மனசுல நல்லா ஞாபகம் வச்சுக்கோமா, அடிமேல் அடி வைத்தால்தான் அம்மியும் நகரும் என்று அவர் சொன்னதை நினைத்து பார்த்தாள் காவ்யா. அம்மா சொன்னது மாதிரி என் மனசுல உள்ள காதலை அவர்கிட்ட நான் காட்டிக்கிட்டதே கிடையாது.
ஆனால் இப்போ எல்லா கெட்ட விஷயத்தையும் மறந்து முதல் முறையாக நான் அவரை காதலிக்க போகிறேன். கடவுள் தான் எனக்கு துணையாக இருக்கணும். என்னையும் அவரையும் எப்படியாவது சேர்த்து வைக்கணும் என்று நினைத்து கொண்டாள் காவியா. இங்கு மாதவன் சாப்பிட்டு கொண்டிருந்தான். ஏண்டா மாதவா, உங்கள் அப்பா பத்தியாடா நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. கீதா கிட்ட கேட்டு ரெண்டு நாளைக்கு துணிமணி எடுத்து தர சொல்லி அவரோட சொந்த வேலையா போறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாருடா. எங்க போறேன் எங்க வரேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை. சரி, மாதவன் வந்து கேட்டா என்ன சொல்லன்னு கேட்டா, அவன் என்னை பத்தி கேட்கவே மாட்டான், அவன் என் மூஞ்சில முழிக்கிறதே இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாருடா. இந்த வீட்டில் யாருக்குமே பயம் இல்லாம போயிடுச்சு மாதவா. ஆளாலும் அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி முடிவு எடுத்துக்கிறாங்க. என்னையெல்லாம் ஒருத்தரும் இங்கே மதிக்கிறது இல்லை, எல்லாம் என் தலை எழுத்து என்று புலம்பினாள் சாந்தா. என்னம்மா சொல்ற, எங்க போயிட்டார்? அவருக்கு என்ன சொந்த வேலை இருக்காம்? என்னமோ பண்ணுங்க, என்கிட்ட ஏன் சொல்றீங்க? ஏற்கனவே அவர் எனக்கு பண்ணி வச்சது பத்தாதா என்று சொல்லிவிட்டு பாதி சாப்பாட்டில் இருந்து எழுந்து கொள்ள போனான் மாதவன். ஏண்டா சாப்பாட்டுல இருந்து எழுந்திருக்கிற? சாப்பிட்றப்பதான் உன்னைய கொஞ்ச நேரம் பாக்குற மாதிரி இருக்கு. மற்ற நேரமெல்லாம் ரூமை சாத்திக்கிட்டு உள்ளேயே இருக்க. அதனால என் மனசுல உள்ளதை சொன்னேன். அதுக்காக சாப்பாட்டுல கை கழுவிட்டு கிளம்புறியே, உட்காருடா உட்காரு என்றாள் சாந்தா. இந்த வீட்டில் நான் எதுவுமே பேசக்கூடாது. என் பேச்சை கேட்க யாருமே இங்கே ரெடியா இல்லை. நான் யாருக்குமே வேண்டாதவளா போயிட்டேன்டா மாதவா என்று அழுது கொண்டே சொன்னாள் சாந்தா. அம்மா, சாப்பிட்ற நேரமாவது நிம்மதியாக சாப்பிட விடுமா. மற்ற நேரம் தான் நொய் நொய்னு யாரையாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்க. சாப்பிட்ற போதாவது கொஞ்ச நேரம் அமைதியா இருமா என்றான் மாதவன். சரிப்பா மாதவா, நான் எதுவும் பேசல, நீ சாப்பிடுப்பா என்றாள் சாந்தா கண்ணை துடைத்து கொண்டு. கீதா அவர்கள் பேசுவதையே பார்த்து கொண்டு சாப்பிட்டாள். அவள் எதுவும் பேசவில்லை. மாதவன் சாப்பிட்டு விட்டு எழுந்து அவன் அறைக்கு சென்று விட்டான். ஏ கீதா, என்ன அப்படி குறுகுறுன்னு பாக்குற? உங்க அப்பா எங்கே போயிருக்காருன்னு உனக்கு தெரியாதா? உனக்கு தெரியாம அவர் எங்கேயும் போயிருக்க மாட்டார். என்னமோ ஒரு விஷயத்த ரெண்டு பேரும் மறைக்கிறீங்க, என்னன்னு தான் எனக்கு தெரியல. தெரிய வரட்டும், அன்னைக்கு இருக்கு உனக்கும் என்றாள் சாந்தா. அம்மா, உனக்கு வேற வேலையே இல்லையா? யாரையாவது ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்கணுமா? இப்போதானே அண்ணன்கிட்ட வாங்கி கட்டினேன், இப்போ அவன் போனதுக்கு அப்புறம் என்கிட்ட வரியா? போமா பேசாம என்று சொல்லிவிட்டு கீதாவும் எழுந்து சென்றாள். இந்த வீட்டில் ஒரு நண்டு சிண்டு கூட என்னை மதிக்க மாட்டேங்குதே, இவங்களையெல்லாம் எப்படி நம்ம வழிக்கு கொண்டு வருவது என்று யோசித்து கொண்டே உட்கார்ந்தாள் சாந்தா. சுந்தரம் கிளம்பி ஊருக்கு வந்து விட்டார். ஆனால் வீட்டிற்கு வரவில்லை. காவ்யாவிற்கு ஹாஸ்டல் தேடும் வேலையை செய்து கொண்டிருந்தார். அவளுக்கு பாதுகாப்பான ஒரு ஹாஸ்டலை பார்த்து கொடுக்க வேண்டும் என்று.
மாதவனின் நண்பன் சுரேஷ். மாதவன் கூட கம்பெனியில் வேலை செய்பவன். அவனை போய் சந்தித்தார் சுந்தரம். நடந்த விவரங்களை அவனிடம் எடுத்து கூறினார். இதோ பார்ப்பா, நீ அவன் ஃப்ரெண்ட், உனக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அவன் கோபத்துல அவசரமா ஒரு முடிவெடுத்து அவன் வாழ்க்கையை அவனே கெடுத்துக்கிட்டான். இப்போ நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும்பா என்றார் சுந்தரம். என்ன உதவிப்பா செய்யணும் சொல்லுங்கப்பா, நான் செய்யறேன் என்றான் அவன். எனக்கு அவன் மனைவியை பிரிஞ்சிட்டான்னு மட்டும்தான்ப்பா தெரியும். ஆனா என்ன காரணம்லாம் என்கிட்ட ஷேர் பண்ணவே இல்லை. ஆனா ஏதோ பிரச்சனை இருக்கு, அவன் முடிவுல ஏதோ தப்பு இருக்குன்னு மட்டும் புரியுதுப்பா. சரிப்பா சொல்லுங்க, இப்ப நான் என்ன உதவி உங்களுக்கு செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க என்றான் சுரேஷ். ஒண்ணுமில்லப்பா, இவன் தன் மனைவி வேண்டான்னு ஒதுக்கி வச்சுட்டான். பாவம், நல்ல பொண்ணு, அவங்க அப்பா அம்மா உடம்பு சரியில்லாத நேரத்துல போய் அங்க உட்கார்ந்துருக்கா. இவன் மனசை மாத்தணும்ப்பா, அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அது உன்னாலதான் முடியும்னு நினைச்சுதான் உன்கிட்ட வந்தேன். காவ்யாவுக்கும் உங்க ஆபீஸ்லயே ஒரு வேலை வாங்கி கொடுக்கணும், உன்னால முடியும் இல்லப்பா, அந்த ஒரு உதவியை மட்டும் எனக்காக செய்ப்பா என்றார் சுந்தரம். என்னப்பா சொல்றீங்க, வேலையா? அந்த பொண்ணு படிச்சிருக்காங்களா? இதுக்கு முன்னாடி எங்கேயாவது வேலையெல்லாம் பார்த்துருக்காங்களா? ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா என்றான் அவன். இல்ல சுரேஷ், அந்த பொண்ணு எங்கேயும் வேலை பார்க்கல, ஆனா படிச்சிருக்கா. இப்போ பெரிய சம்பளத்துக்கான வேலையெல்லாம் தேவையில்லை. அவ மாதவனோட கண் பார்வையில இருக்கணும். சம்பளம் எல்லாம் முக்கியம் இல்லப்பா, வேலை கிடைச்சா மட்டும் போதும் என்றார் அவர். சரிப்பா, இன்னும் ரெண்டு நாள்ல உங்களுக்கு நான் ஒரு முடிவு சொல்றேன், நம்பிக்கையோட போங்கப்பா, நல்லதே நடக்கும் என்றான் சுரேஷ். ரொம்ப நன்றிப்பா சுரேஷ், அப்புறம் இன்னொரு சின்ன உதவி என்றார். என்ன உதவிப்பா வேணும் சொல்லுங்க என்றான் சுரேஷ். அந்த பொண்ணு இப்போ இருக்க நிலைமையில எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போக முடியாதுப்பா. அதனாலதான் ஒரு நல்ல லேடிஸ் ஹாஸ்டல் உனக்கு தெரிஞ்சது ஏதாவது இருந்தா கொஞ்சம் சொல்லேன், அங்கே அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து தங்க வைக்கணும் என்றார் சுந்தரம். சரிப்பா, நான் நைட்டு விசாரிச்சுட்டு உங்களுக்கு நாளைக்கு சொல்றேன். ரெண்டுத்துக்குமே சேர்த்த பதிலையுமே நாளைக்கே சொல்லிடுறேன் என்றான் அவன். ரொம்ப நன்றி சுரேஷ், உன்னை நம்பிதான் வந்தேன், என் நம்பிக்கை வீண் போகல. நான் கிளம்புறேன்பா, நாளைக்கு பார்ப்போம் என்று சொல்லிவிட்டு கிளம்பினார் சுந்தரம். சுந்தரம் போன பின்பு, பாவம், இந்த வயசுல தன் பிள்ளைக்காகவும் மருமகளுக்காகவும் எவ்வளவு போராடுகிறார் இவர். இவரோட நல்ல மனசுக்காகவே கண்டிப்பா நம்ம இவருக்கு உதவி செய்யணும் என்று நினைத்து கொண்டான் சுரேஷ். சுந்தரம் திரும்பி வீட்டுக்கு வந்து விட்டார். சுந்தரத்தை பார்த்த சாந்தா, என்ன சொந்த வேலையா போறேன் ரெண்டு நாள் ஆகும்னு சொல்லிட்டு போனீங்க, இப்படி ஒரே நாள்ல வந்து நிக்கிறீங்க, எங்க போயிட்டு வர்றீங்களாம் என்றாள். ஆமா, சொந்த வேலையா தான் போனேன், வேலை முடிஞ்சிச்சு திருப்பி வந்துட்டேன். உனக்கு ஏதாவது பிரச்சனையா நான் வந்ததுல என்றார் அவர். எனக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது, தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்டேன். நான் கேட்ட உடனே அப்படியே சொல்லிடுவீங்களாக்கும். எல்லாம் எதிர்பார்த்த பதில் தான். என்னை மதிச்சு எப்பதான் நீங்க பேச போறீங்களோ தெரியல. சாப்பிட்டீங்களா இல்லையா? சாப்பிடலைன்னா வாங்க சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் என்றாள் சாந்தா.
வேண்டாம், நான் சாப்பிட்டு வந்துட்டேன் என்றார் சுந்தரம். அவர் பேசிக்கொண்டு இருக்கும்போது மாதவன் வந்தான். ஆனால் அப்பாவை பார்த்து பேசவில்லை. எங்கே போனீங்கன்னு ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லை. அவனின் செய்கை சுந்தரத்திற்கு சற்று மன வருத்தத்தை அளித்தது. எல்லாம் மாறும், மாற்றம் ஒன்று மட்டும்தான் மாறாதது, இவனும் மாறுவான் என்று அவர் தனக்குத்தானே சமாதானம் சொல்லிக் கொண்டார். சுந்தரம் தன் அறைக்கு சென்றார். கீதா அவரை பின்தொடர்ந்து சென்றாள். அப்பா, அண்ணிய பாத்தீங்களாப்பா? பேசுனீங்களா? எப்படி இருக்காங்க? என்னப்பா சொன்னாங்க? வரேன்னு சொன்னாங்களா? என்னப்பா முயற்சி எடுத்திருக்கீங்க என்று அடுக்கடுக்காக கேள்விகளை அடுக்கிக் கொண்டே சென்றாள் கீதா. பொறு பொறு கீதாம்மா, ஏன் இவ்வளவு அவசரம்? உங்ககிட்ட சொல்லாம நான் வேற யார்கிட்ட சொல்ல போறேன்? அமைதியா கேளுமா, அப்பா பதில் சொல்றேன் என்றார் சுந்தரம். மாதவன் அவன் அறைக்கு சென்றான். அங்கு ஆபீஸ் பைல் ஒன்றினை வைக்க அவன் தன் பீரோவை திறந்தான். பீரோவில் இருந்து ஒரு கடிதம் கீழே விழுந்தது. அது மாதவனுக்காக காவியா எழுதிய கடிதம். மாதவன் அதை பிரித்து படித்தான். படித்த பின் அதிர்ச்சியில் ஆழ்ந்து போனான். அப்படி அந்த கடிதத்தில் என்ன இருந்திருக்கும்? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். நிறைய பேர் கதை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.